ஆமா யாச்சி, வள்ளி என்ன நான் வீட்டுல கொண்டு விட்டமே, அடுத்து ஒரு பாளையும் கேட்கல.
அவ படகட்டு நம்ம என்ன செய்யுதுக்கு? சவத்தை எங்கவே கிடக்காளோ போயிருக்கா பாரு. பிளாக்கா என்னது பிளாக்கா என்ன இளவு பீடியாவையும் தூக்கிக்கிட்டு போனே வச்சுக்கிட்டு பிளாக்கு பிளாக்குன்ட்டு போறா.
பிளாக் இல்ல ஆச்சி, அது விளாக்கு விளாக்குன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ள போடுவாங்கல்ல, இங்க போற வர இடத்தெல்லாம் புடிச்சுக்கிட்டு.
என்னத்த சாக்கு பாக்கணும் என்ன இளவு இருந்துச்சு. எல்லா ஆளாளுக்கு ஒரு போனை தூக்கிட்டு பீடியாவை எடுத்துக்கிட்டு பூட்டி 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 கிடக்குதுவா. எங்கன போய் உள்ளதுக்கோ.
நல்லா தானே இருக்குது. போட்டு போட்டு போற போக்கு வரைக்கும் போட்டு. இங்க என்னவா ஒரே சிரியும் கூத்துமா இருக்குது.
கேளட்டு பையன் ஊர்ல இல்லாத பொண்டாட்டியா வச்சிருக்கான் இவன். ஏடி சவன் ரொம்ப போட்டு பாடா படுத்து வந்தாட்டி அந்த உள்ளே போட்டு.
பார்த்து பத்திரமா வீட்டுக்குள்ள இருந்துக்கிடணும், சரியா?
சரிங்க.
ஏன்னா ஏடி இவன் பொண்டாட்டியா சந்தேகப்படுவான்னு நினைக்க முட்டி. இங்க பாரு இவன் என்னென்னலாம் ரூசி போட்டுட்டு போறான்னு பாரு.
நமக்கு என்னத்துக்கு வம்பு? நம்ம என்னத்தையும் சொன்னோன்னு வைங்க, மாப்பிள்ளைய சொல்லிட்டோன்னா அடிக்க வந்துருவா. இவ அப்படிப்பட்ட ஆளாங்கும். இவ என்னத்துக்கு ஊர் ஊரா மாறிங்கட வாரா? போன ஊர்ல இதே சண்டை தான்.
ஆமாட்டி எல்லாவளும் சொல்லல, ஊர் ஊரா சண்டையை போட்டு இங்க வருவான்னு. மாப்பிள்ளை சந்தேக புத்தியா சந்தேகப்படாத பார்த்து எல்லாவளும் சண்டையை போட்டு இங்க அனுப்பிவிடுவான்னு சொல்லுவா. நம்ம வீட்டுக்கு நேரம் கிடக்கல இவகிட்ட எவன் பேசுவான்? மூஞ்ச பார்த்துக்கிட்டு நக்கல் அடிச்சுட்டு கிடக்க வேண்டியதான் ஜோலி.
சரி சரி, வீட்டுக்குள்ள பத்திரமா பூட்டி வச்சுட்டு இரு, சரியா? கதவை திறக்க கூடாது. நான் திறன்னு சொன்னாதான் திறக்கணும், புரிஞ்சா?
ஆ புரிஞ்சுங்க.
அப்ப நான் வாரேன். திறன்னு சொன்னாதான் திறக்கணும். அதுக்கு முன்னாடி திறந்தேன்னு வையி, அவ்வளவுதான். வீட்டுல என்ன நடக்கும்னு தெரியும்ல?
தெரியுங்க, போயிட்டு வாங்க.
துற
திறக்க வாங்க.
என்னது உன்னை யாரு கூப்பிட்டா? போ, கதவை பூட்டு.
ஆ சரிங்க சரிங்க.
நான் திறன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் திறக்கணும், சொல்லிருக்கோம்ல.
ஆமாங்க, நான் கதவை பூட்டிருவேங்க.
துற துற.
ஏங்க கதவை பூட்டவே இல்ல, தொற தொறன்னு சொல்லுதியா?
ஏட்டி அங்க பாரு. ஏட்டி ஏட்டி அவன் கதவை திறக்க. ஏட்டி அங்க பாரு.
ஐயோ யாச்சி, என்னத்தை இது கூத்து நடத்திட்டு கிடக்காவ?
ஏட்டி இது அந்தாச்சு இந்தாச்சு பைத்தியார கூட்டாலாட்டி இருக்கு.
உன்னை யாரு இப்ப கதவை திறக்க சொன்னா? நீ உள்ள போ. துற துற. இது யாரு? என்ன துற அண்ணாச்சி இல்லனே. அப்படியா? நான் இவ்வளவு நேரம் துறைய கூப்பிட்டு இருந்தேன். சரி சரி, thanks அண்ணே.
ஏங்க
என்ன வாங்க?
நீங்க தொறன்னு சொன்னாதான் திறக்கணும்னு சொன்னீல. அவரு வேற அந்த அண்ணனை கூப்பிடுறது பதிலா தொற தொறன்னாரா, அதனால திறந்துட்டோமுங்க.
எனக்கு எல்லாம் தெரியும். போய் கதவை போட்டு. துறன்னு சொன்னா திறக்காத, இனி கதவை திறன்னு சொன்னா துற, சரியா?
சரிங்க. யாச்சி சிரிக்காதே, நம்மளதான் பாக்காரு.
இல்லல விக்கலு போ போய் வேலையை பாரு. வந்துட்டாங்க பொண்டாட்டிய கதவை தர வாழ போறாங்க. உன்னையெல்லாம் அறுத்து அறுத்து கொண்டு போறாங்க.
சும்மா இருங்க ஆச்சி.
ஆழ்வலை பாரு, ஆழ்வலை. அடுத்த வீட்டுல என்ன நடக்குன்னு கண்ணாடி போட்டு பார்க்க ஆழ்வா.
யாச்சி நம்மளதான் யாச்சிக்கிட்டு போறாரு.
போறா முட்டி உத்தமே நம்மள யாருனாங்க எல்லாமுக்கு வந்துரும். போறான் போக்கிறதவன்.